ஹலோ வீவர்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ஆன்மீக தகவல் தான். அதுலேயும் நம்ம எந்த கடவுளை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தமிழ் கடவுள், நம்மளுடைய எல்லாருக்கும் ரொம்ப பிடித்தமான முருகக் கடவுள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் எந்த இடத்துல இருக்குது? திருவாரூருக்கும் நாகப்பட்டினத்துக்கும் நடுவில் உள்ள சிக்கல் அப்படிங்கிற அந்த இடத்துல வீற்றிருக்கக்கூடிய நம்மளுடைய முருகப்பெருமானை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த முருகப்பெருமானை பற்றி நீங்கள் நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கலாம், இல்லை சில பேருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். ஏன்னா அந்த முருகன் வந்து ரொம்ப மிகவும் சிறப்பு வாய்ந்தவர். ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஷ்ணுவும் சிவனும் எல்லாமே ஒரே இடத்துல இருந்து அருள்பாலிக்கிற ஒரு ஸ்தலங்களில் இதுவும் ஒன்று. ரொம்ப க குறிப்பிட்ட தலங்கள் மட்டும்தான் சிவாவும் விஷ்ணுவும் இருக்கக்கூடிய ஸ்தலங்களாக இருக்குது. அதில் இதுவும் ஒன்று. இந்த சிக்கல் அப்படின்றதுல எப்படி பேர் வந்தது? சிக்கல் சிங்காரவேலன் அப்படின்னாலே அவருடைய தரிசனத்துக்காக காத்திருக்கிற விஷயங்கள் வந்து ரொம்ப இனிமையான தருணங்களாக இருக்கும். நாங்கள் அதை அனுபவிச்சிருக்கேன். அதே மாதிரி நம்ம சிங்காரவேலன் வந்து எப்போவுமே நம்மளுடைய சிக்கல் எல்லாத்தையும் தீர்த்து விடுறதுக்காகவே அங்கே காத்துட்ருக்காரு. அதே மாதிரி அது எழுபத்தி ரெண்டு விதமான மாட கோயில்களில் இதுவும் ஒன்று. இதோட ராஜகோபுரம் பார்த்தீங்கன்னா எண்பது அடி உயரம். அதே மாதிரி ஏழு நிலைகளை கொண்டுள்ளது. இதில் மூலவர் ச சனி சன்னதி என்னன்னு பார்த்தீங்கன்னா சிங்காரவேலர், அதுக்கு தனி சன்னதி. அதே மாதிரி சிவபெருமானுக்கு தனி சன்னதி. அதே மாதிரி கோமளவள்ளி தாயார் சமேத கோ கோபால பெருமாள், கோபால வாமன பெருமாள் இவங்களும் தனி சன்னதியில் இருக்காங்க. இதில் வந்து இந்த கோபால பெருமாள் அப்படிங்கிறதுனால இவர் குழந்தை வரம் தருவதில் ரொம்ப நம்ம வேண்டினால் வேண்டும் வரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அதுமாரி சந்தான கோபாலன் சொல்லுவாங்க. அதே மாதிரி இது கோபாலன், அதனால் குழந்தை வரம் தரக்கூடியவர். இவரிடம் வேண்டிட்டால் நம்ம குழந்தை வரம் கிடைக்கும். இதோட தல விருட்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா குட மல்லிகை. குட மல்லிகை அப்படிங்கிறது தான் மல்லிகை பூ. அந்த இதுதான் இதோட தல விருட்சம். இன்னைய வரைக்கும் அந்த இடத்துல தல விருட்சமான அந்த மல்லிகை பூ பூத்துட்டு தான் இருக்குது. அதே மாதிரி தடாகம். தடாகம் அப்படின்னாலே என்னென்னா உங்களுக்கு நீர்நிலை. அதில் புஷ்கரணி, பெருமாள் நீராடி இறைவனை வழிபட்ட தீர்த்தம். இறைவனை வழிபட்ட தீர்த்தம். அதை வந்து கயா தீர்த்தம்னும் லக்ஷ்மி தீர்த்தம்னும் ரெண்டு விதமாக இதை வந்து அழைக்கிறாங்க. அதே மாதிரி ச சைவமும் வைணவமும் ரெண்டு சம்மந்தப்பட்ட இதுவும் அங்கே இருக்கிறதுனால எல்லாருமே வந்து அங்கே மெயினாக வழிபடுறாங்க. இதில் மிகவும் ரொம்ப அரியதான தலங்களாக இதை வந்து பேசப்படுது.
இதில் இன்னும் ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, விண்ணுலகில் இருக்கும்போது காமதேனுவாகிய அந்த பசு என்ன செய்யுது அப்படின்னா, மாமிசத்தை ரொம்ப பசி தாங்காமல் சாப்பிட்டுடுதான். அதை சாப்பிட்டதுனால அதை சிவபெருமான் வந்து பயங்கரமாக பசு மேலே கோபம் கொண்டுறாராம். கோபம் கொண்டு அதுக்கு சா சாபத்தை வழங்கிடுறாராம். அதனால் அதோட தலையும் உடம்பும் வந்து மாறி போயிடுதான். இதனால் கவலையாக இருந்த அந்த பசுவானது, அதாவது நம்மளுடைய காமதேனுவானது, சிவபெருமானிடம் ரொம்ப மனம் உருகி, ரொம்ப நான் வந்து இந்த இதுலேருந்து எனக்கு சாப விமோச்சனம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுனால சிவபெருமான் வந்து அதுக்கு மனம் இறங்கி கீழே பூலோகத்துக்கு போ, அங்கே வந்து மல்லிகை வனம் ஒன்று இருக்கும், அங்கே இருக்கக்கூடிய இறைவனை போய் வணங்கி நீ உன்னோட சாபத்திலேருந்து விமோச்சனம் அடைஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி கீழே வந்து பூலோகத்துக்கு அனுப்பிடுறாரு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த காமதேனு அதே மாதிரி க இந்த பூலோகத்துக்கு வந்து கடவுளை வணங்கி, அதாவது நம்மளுடைய சிக்கல் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த மல்லிகை வனத்தில் இறைவனை பிரார்த்தனை பண்ணி தன்னுடைய சாப மோட்சத்துலேருந்து விடுபடுது. அப்போது அந்த காமதேனு என்ன செய்யுதுன்னா, தன்னோட மடியில் இருக்கக்கூடிய பாலை எல்லாத்தையும் அந்த பாற்குளத்தில், அந்த குளம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அந்த புஷ்கரணியில் இதோட பால் எல்லாத்தையும் வந்து அப்படியே கறந்துடுது. கறந்த உடனே பால் ஃபுல்லாக அப்படியே குளம் ஃபுல்லாக நிரவி ஒரே பால் குளமாக மாறிடுது. அப்போது வசிஷ்டர் இருக்கார் இல்லையா, வசிஷ்டர் மாமுனி, அந்த முனிவர் என்ன பண்ணுறாருன்னா, அப்போ அந்த சிவபெருமானை காண அங்கே வராரு. அப்போது அந்த பால் இந்த குளம் ஃபுல்லாக இருக்கிறத பார்த்துட்டு அதிலிருந்து வெண்ணெயை கடையிறார். வெண்ணெயை கடைஞ்சி அதை ஒரு சிவலிங்கம் மாதிரி உருவாக்கி அதை வந்து வழிபாடு செஞ்சு பூஜையெல்லாம் பண்ணி எல்லாமே முடிக்கிறார். முடிச்சுட்டு அந்த சிவபெருமானை தன்னோட எடுத்துன்னு கிளம்பணும், எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக அந்த சிவபெருமானை போய் எடுக்கிறாராம். அப்போது அந்த சிவபெருமான் அந்த இடத்துல இருந்து வர மறுக்கிறாராம். வரு வர மறுத்த உடனே அதில் அவருக்கு ஒரு சிக்கல் ஏற்படுது. அந்த சிவபெருமானை எடுக்க முடியல வசிஷ்டரால். அதனால் அந்த சிக்கலில் இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானை அவர் வெண்ணெய்நாதர் அப்படின்னு சொல்லி பேரை வச்சுட்டு அந்த சிக்கல்லையே அந்த சிவபெருமானை வச்சுட்டு நம்மளுடைய வசிஷ்டர் பெயர்றாராம் அப்படிங்கிற இந்த தல வரலாறுல இந்த சிக்கல்ங்கிற பேருக்கு இது மாதிரி ஒரு பேரும் இருக்குது. அதே மாதிரி அறுபத்தி நாலு சக்தி பீடங்களில் ஒன்றாவும் இது விளங்குது. இந்த முருகன் வந்து அவங்களுடைய அம்மாவாகிய பார்வதி தேவியிடம் வேல் வாங்கி தான் நம்மளுடைய திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் நடக்கும் இல்லையா, அந்த சமயத்தில் சூரனை அழிக்க தன்னுடைய தாயிடமிருந்து வேல் வாங்கி கொண்டு சிக்கல்லேருந்து தான் அவர் கிளம்பி போனதாக ஒரு ஐதீகம். அதனால அங்கே தாயார் வீற்றிருக்கக்கூடிய அந்த பார்வதி தாயாரோட பேர் வேல் நெடுங்கண்ணி அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வேல் கொடுத்ததுனால வேல் நெடுங்கண்ணி அப்படின்னு. அவர்கிட்டேருந்து வேலை வாங்கிட்டு அவங்க போய் சூரசம்ஹாரத்துக்கு போகும்போது அவருக்கு அப்படியே முகமெல்லாம் வேர்த்து பொல பொல பொலன்னு கொட்டுமா. அதே மாதிரி அந்த சம்ஹாரம் முடிச்சுட்டு திருப்பி சேவலாகவும் அந்த மயிலாகவும் மாற்றி தான் அவர் வந்து அந்த அசுரனை இது பண்ணுவார். அந்த மயிலில் தான் இந்த இடத்துல வந்து அவர் அமர்ந்திருக்காரு. மயில் தான் அவர் காலுக்கு கீழே வந்து வாகனமாக இருக்குது. அதனால இந்த இடத்துல இந்த ஒரு விஷயமும் நடந்ததுனால வேல் நெடுங்கண்ணி அம்மன் அப்படின்னு இந்த பார்வதி தேவியாரையும் அவங்க அழைக்கப்படுறாங்க. அதே மாதிரி அங்கே மரகத லிங்கமும் அங்கே இருக்குது. மரகத லிங்கத்துக்கும் அங்கே அபிஷேகம்லாம் நடக்குது. உங்களுக்கு அதோட தெரு அமைப்பு, அதோட கோவில் கோபுர அமைப்பு, அதோட எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த மல்லிகை வனம் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும். நம்மளுடைய சிக்கல் வாழ்க்கையில் எல்லாருக்கும் டெய்லி எப்போ பார்த்தாலும் நமக்கு சிக்கல்கள் இருந்து கொண்டே இருக்கிறது. அந்த சிக்கல் எல்லாத்தையும் நமக்கு சரி பண்ணி நம்மளுக்கு அந்த சிக்கல்லேருந்து விடுபடுறதுக்கு நம்ம சிக்கல் சிங்கார வேலனை போய் தரிசனம் பண்ணலாமே. எல்லாருக்கும் வந்து அவர் தரிசனம் கொடுக்க எந்நேரமும் காத்துட்ருக்காரு. இந்த விஷயங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு நான் வழிபாடு செஞ்சு எனக்கு நல்லது நடந்திருக்கு. அதனால் எங்கள் யூடியூப் சேனல் வழியாக உங்களுக்கு அந்த விஷயத்தை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லாரும் இந்த விஷயத்தை கேட்டு பயன்படும்படி கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக சிக்கலுக்கு போய் உங்கள் சிக்கல் எல்லாம் தீரும்படி இந்த இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். Thank you viewers.